I'm from Gaza.
Are you from Gaza?
Yeah.
Hey.
Trending topics நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ishowspeed வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆளு, நமக்கு நல்லா தெரியும். ஸோ பல மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காசு உதவி, பொருள் உதவி எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து அவர் காசை நான் வாங்க மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காசாவில் இருக்கக்கூடிய முடி திருத்தம் செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் போவாங்களே, ஸோ இவர் வந்து ட்ரிப் போயிட்டுருக்காரு. ஸோ ஒரு ஒரு இடத்துக்கு போவார், அந்த மக்களை தெரிஞ்சுப்பார், அந்த மக்களுக்கு வந்து உதவி பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி நல்ல மனுஷன் இவர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ட்ரிப் போகும்போது அங்கே போய் முடி வெட்டியிருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து காசு காசு கொடுக்கலான்னு கேட்டிருக்காரு. வேற ஒரு ஃப்ரம் அப்படி கேட்கும்போது நான் வந்து காசாலேருந்து வந்திருக்கேங்க அப்படின்னு சொன்னார். சரி
Hey, how much is a haircut?
Uh, keep it for free.
What?
No, no, keep it for free. It's fine.
No, no, no.
Okay, காசாலேருந்து வந்திருக்கீங்களா, இந்தாங்க உங்களுக்கு அஞ்சாயிரம் டாலர் தரேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க எனக்கு அஞ்சாயிரம் டாலர் தேவை கிடையாது, எனக்கு நீங்கள் காட்டின அன்பே போதும், அந்த ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படின்ற விஷயத்த சொல்லிவிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி அவர் வந்து வேணாம் அப்படின்னு மறுத்துட்டார். எனக்கு தராது, நான் அன்பாக செஞ்ச விஷயத்த நீ காசு வந்து எனக்கு இது பட இது பண்ண தேவையில்லைங்க, எனக்கு காசு தேவையில்லைங்க, எனக்கு ஃப்ரீடம் ஃப்ரீடம் தான் தேவை அப்படின்ற விஷயத்த வந்து பண்ணால் சொல்லியிருக்காப்புல. இதை பார்க்கும்போது நெகிழ்விக்கிற ஒரு சம்பவமாக இருக்குது. ஏன்னா பணம் கஷ்டன்றதுனால தான் வந்து பண்ணால் ஒரு இடத்துல அவங்க குடியேறிப்பாங்க. லைக் காசில் வாழ முடியாத தகுதி இல்லாத ஒரு சூழ்நிலை மாறிட்டு இருக்கும்போது அப்பப்போ எல்லாருமே வந்து பண்ணால் மைக்ரேட் பண்ணி அவங்க வேறு ஒரு இடத்துக்கு போய் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இப்போ இவரை வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்ண விஷயங்கள் வந்து நெகிழ வச்ச விஷயம். நான் அஞ்சாயிரம் ரூபாய் தரேன், எனக்கு வேணாம் அந்த காசு, நீ வச்சுக்கோ என்னோட அன்பளிப்பா அப்படின்ற மாதிரி அவர் திருப்பி கொடுக்குற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. சூப்பருங்க. இதை பற்றி உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நிறைய தொடர்ந்து நல்ல விஷயத்தை பற்றி பேசலாம்.